டேய் அது தவக்க
என்னடா வாங்க, நம்ம ஜாதி ஏதோ பண்ணி தராங்க. ஏதோ தோட்டம் இது வீடியோ எடுக்காண்டாவா? என்ன செய்யறது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்கு நீச்சல் தெரியாது. நான் தான் நீச்சல் பழகி கொண்டு அட எனக்கு உள் நீச்சல், வெளி நீச்சல், ஃப்ரண்ட் நீச்சல், எல்லா நீச்சல் தெரியும்டா.
இல்ல, உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? இல்ல இல்ல, நான் கழுதால கோயில்ல ஒரு 6 வயசு 5 வயசு பொடி என்ன கழுத்தோட தூக்கி எறிஞ்ச கரையில.
அவனை காப்பாற்ற போய் அவன் எனக்கு செஞ்ச துரோகம்டா அது. அதுக்கு பேர் துரோகம்.
அந்த பொடியை செஞ்சு துற வேண்டாம் நீ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா சம்மாந்துறையில் இருக்கோம். சம்மாந்துறையில் நாங்கள் ஒரு swimming pool இல் குளிக்க வந்திருக்கோம். அதில் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிருக்கீங்க. எந்த வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா 500 ரூபா, 600 ரூபா, 300 ரூபா. சார் 300 ரூபாய்க்குலாம் இப்போ இல்லை, 500 மேல் மிச்சம். இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா. இது மலத்தியில் இருக்குங்காஜி. ஒரு மலத்தியாத்துக்கு பார்த்தீங்கன்னா swimming pool இல் குளிக்கிறதுக்கு 200 ரூபா. எங்களை கூட்டிகிட்டு கூட இந்த காட்டின ஜீவனை பார்த்தீங்கன்னா இவர் தான்
அந்த இடைக்கு நான் அப்படி நல்ல வேலையெல்லாம் செய்யும்.
நல்ல வேலை செய்வார்.
அது
அந்த இடங்கள்ல உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். நம்ம சேனல் போச்சு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வெளியே பாருங்க. வாங்க போ, இங்கே வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய swimming pool, அதாவது நீச்சல் பழக்கிற கூடிய மாதிரியே இருக்குது. நம்ம முதல்ல அந்த அடா அங்கே இருக்கிறதுலாம் சின்ன இல்லை, அங்கே ஓந்தாச்சு மட்டும் அங்கே மனத்தியால் இருக்கிறத கிட்ட 600.
அங்க சின்ன மலத்தியாலத்துக்கு 600 ரூபா 500 ரூபா அங்க. சரிதான், அங்க நம்ம பெட்ரோலுக்கு வரோம். சரிதான், அஞ்சு பெட்ரோல்
சரி இல்லை, இங்கே நம்ம டீமை வந்து ஃபன் பண்ணி தூரத்துக்கு நீந்தி திருண்டா ஓகே. ஆனால் எந்த அளவு தாப்பமுண்டு நாங்கள் இப்போ பார்ப்போம்.
இப்போ ட்ரைனிங் எடுப்போம்.
இந்த அளவு தாப்பம். ஒருத்தர் தள்ளி விட்ட போய் சேர்த்துட்டா போல. எங்கே போகிறான், என்ன செய்யறான் போல, நீச்சல் அடிக்கிறான், என்ன செய்யறது இல்லை, போய் இருக்கான்.
வீடு அடிக்க நான்
என்ன ஜீவன் செய்கிறீங்க?
என்னது ரைவன் தான் பாருங்க.
என்ன செய்கிறான், என்ன செய்கிறான்டாப்பா? இந்த swimming pool எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரியா கேர்ள்ஸ் ஹாஸ்டல் என்ன, கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு பக்கத்தில் சட்டப்படி இருக்கா தான். சும்மாவா 22,000 சட்டப்படிதான்.
சொல்லி எடுத்தாங்க அதுல
என்னது 22,000? நீங்கள் நீந்துக்கு வாடியா?
டெக்னிக் காலேஜ் பக்கத்துல இதாண்டா டெக்னிக் காலேஜ்
டெக்னிக் குளிச்சு எங்க இருக்கு? இதானா
அந்த மாதிரி டெக்னிக் காலேஜ்.
இந்த இருக்க மதில் இருக்குது தானே, இந்த மதில் பார்த்தீங்கன்னா டெக்னிக் குளிச்சாங்க. இது அப்படியே ஃபுல்லாக வருது.
வடத்தை சாப்பிடுங்க.
எந்த இடத்துல? ஒன்னே தள்ளி போறது இல்ல, போனுக்கு தண்ணி கிடக்காது, அப்படி தள்ளி போட்டு நிற்பேன்.
டேய் அவனே ஆள் கொட்டா நகமார் அவனே நீ இது பயப்படல,
எனக்கு நீச்சல் தெரியாதுடா, குழந்தை படிக்கணும், நீங்க விளையாடப்படாது, தள்ளி போங்க.
பயப்படுற ஏட்டா? ஏன் பயப்படுற?
தள்ளி போ, நானா குதிப்பேன், தள்ளி போ நீ.
டேய் அவடத்துல இருந்து குளிரா
என்ன ஜி இந்த இது பேச முடியும் ஜி.
இடத்துல இறங்கி பார்த்து நான் என்ன முடிவு? நான்
செத்தானா பொறுப்பு இருக்கு உனக்கு தான் வராதேடா. ஏன்டா புள்ள வராத நான் ஒரு செய்யற
என்னடா புள்ளையோட கட் பண்ணி விட்டு
இவன் பண்ண Oh my God. இவர்த்த தாப்பனுங்கடா
காப்பாத்துறீங்களா?
தாப்பமாஜி இவர்த்த
டேய், ஒருத்தன் சாப்பிட அங்க போனவன்
எல்லாம் ஒரே தாப்ப மாட்டாது. இந்தா
எடுத்து வச்சு அவன் கட் பண்ணி போட்டு அவன் போடுவான்.
இங்க அதே நான் கலங்கமா இருக்கேன்.
ரெக்கார்டிங் ஆகல, ரெக்கார்டிங் ஆகல, ஆகுதா? அப்ப கொண்டு பாப்பேன். அப்படி இறங்கு இறங்கு.
இங்க நெக்ஸ்ட் வாரம் தள்ளி வாங்குவேன், நல்ல பள்ளமா இருக்கு.
பள்ளமா தள்ளி வாங்க,
இன்னும் வாங்க தள்ளி.
தள்ளி போங்க. அவன் நீச்சல் தெரியும் அவனுக்கு. அவன் முந்தா நம்மகிட்ட விளையாடணும் வச்சு நம்மள பிள்ளையில வச்சு சாப்பிட சாப்பிட விடுங்கடா.
ஆறு ஆறு
விட்டாத
அத்தா நீ தான் இப்ப கூட எல்லாரும் நீச்ச பண்ணும்பா.
இந்த இந்த எப்படி கொஞ்சம்
ஆனா நான் நீந்தி வருவேன். ஏய் அவனுக்கு நீச்சல் தெரியாது, பேப்பரா இருக்குவா. உனக்கு ஒரு காமெடி தெரியுமா? நாங்கள் வெளியே நான் நீந்த மாட்டோம், உள்ளால வருவோம்.
அவங்க
இன்னைக்கு டைமா ஃப்ரெண்ட்ஸ் இருந்ததை வந்தீங்கன்னா எந்த அளவு
2020 21 100 ரூபா.
100 ரூபாயா முதல்?
மண்டாடி விடுது.
என்ன இல்ல என்ன கூட கொடுக்காதப்பா எனக்கு கேளா.
டேய் இது அவ்வளோ தாப்பம் இல்லை, பல்ட்டி அடிக்க இது தாப்பம் இல்லை, அடிப்படை மண்டையில்.
ஓ லூசு மாதிரி விளையாடப்படாது. அடிபட்டுது, அடிபட்டு
நீ அவ்வளவு இப்படியா நீ போய் பாஞ்சு
அப்படி வைத்து மாட்டாக்கானே.
புடிச்சான்டா.
அங்க வந்து என்ன செய்யறாரு அவரு?
பழுக்குது.
நான் அடிச்சேன் வாங்க.
அது பழுக்குது.
சரி
அது முதல்ல போற மாதிரி போகுது. நீங்க என்ன குதிரை ஓடுற?
குதிரை வரல எப்படிதான்
நல்ல லொக்கேஷன் தானா அது? இவர்தே வந்து இருந்து ஒரு ஆளும்
காலம் குறை.
ரெக்கார்டிங் தான் எனக்கு. தண்ணி ஏறிக்காதுல்ல, உன்னை தண்ணி கொஞ்சம் ஏறிக்குள்ள லீக் ஆகி.
சாமிக்குள்ளே உள்நீச்சல் அடிச்சாங்க.
ஓ கரையில் கிடந்தானே.
போண்டா எந்த போண்டா அது அவன் வேற தான் செய்வான். வேற தான்.
ஆ
தண்ணி போதும், தண்ணி வராது.
ஓட்ட கொஞ்சம் இது வீடியோ எடுக்காண்டாவா? என்ன செய்யறது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்கு நீச்சல் தெரியாது. நான் தான் நீச்சல் பழகி கொண்டிருக்கேன்.
இல்ல உங்களுக்கு நீச்சல் தெரியுமா?
அட எனக்கு உள் நீச்சல், வெளி நீச்சல், ஃப்ரண்ட் நீச்சல், எல்லா நீச்சல் தெரியும்டா.
போய் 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 போய்
இல்ல இல்ல, நான் கழுதால கோயில்ல ஒரு 6 வயசு 5 வயசு பொடி என்ன கழுத்தோட தூக்கி எறிஞ்ச கரையில.
அவனை காப்பாற்ற போய் அவன் எனக்கு செஞ்ச துரோகம்டா அது. அதுக்கு பேர் துரோகம்.
அந்த பொடியை செஞ்சு துற வேண்டாம் நீ.
காலை கொட்டு பிடிச்சி உள்ள தாக்க பார்த்தா. ஆனாலும் நான் உள் நீச்சல் எப்படி வந்தேன் பார்த்தானே.
உள்நீச்சல்
அந்த உள்ளே நாளைக்கு வந்த பாரு தூக்கி எடுத்துக்கணும்.
இவன் என்ன இங்கே இப்போ ஒரு குழந்தை குழந்தை நீச்சல் பழக்க போறேன் பாருங்க, எப்படி பழக்க பாருங்க. அடி அடிப்பா பாப்பா, சின்ன குடி வா, ஓடியா அடி அடி அடிப்பா வா வா. ஆ பாத்தீங்களா? பாட்டியா பாட்டியா பாட்டியா
விடுங்கடா அவன்.
காப்பாத்திட்டப்பா, நான் காப்பாத்திட்டேன். எனக்கு இன்னொரு பிள்ளை இருக்கு, அது நீச்சல் பாருங்க.
அதை கொண்ட பிள்ளை அதான்
இது முதல்ல கட்டு முதல்ல நம்மள கட்ட பார்க்காட்டா தட்டிக்க வச்சு உள்ள புடிங்களா. நீங்க இப்ப கடைசியா வந்து இப்ப ஒரு கட்டுன்னு கட்டினீங்கன்னா மந்திர கட்டு, அது என்ன கட்டு? முதல்ல கட்டாது இல்ல, சரியான மந்திரவாதியை கூடு கூழ் நூல் போட்டுக்காரு இவரு.
சும்மா என்ன கோர்த்துடாத மந்திர கட்டுல பூநூலா
கோல் இல்ல, அது பூணூலும் போடல.
சரியா மந்திரவாதி இவர் கிட்ட போகாது யாரும்.
அப்படி இல்லைங்க, இவங்கதான்.
இவர் ஓதி அடிக்கிறவர்.
விடுங்கள
ஏன்
நானும் பாரு.
டேய் எல்லாம் ரசிச்ச போட்டு தூக்கிடுவோமா? ரசித்த மடியில இருப்பா.
கட் பண்ணி போட்டு பாடி போடும்.
இதான் நாங்கள் வந்த swimming pool ஏரியா. இருக்கு
முடக்கத்தான்
மடக்கத்தானா? மடக்கத்தான்.
முடக்கத்தான்.
நடக்கத்தானே
ராஜேஷ் சிரிப்பு தாடா காசி.
இதை விட அப்படியே பாஞ்சு விழுந்தா
ராஜேஷ் இது என்ன பழம் இதெல்லாம்?
இது அந்த பூமாரண்டா அது.
பூமாரண்டாது
பூமரமா? ராஜேஷ் சொல்றேன்
ஏற்கனவே தண்ணி ஒரு மாதிரியா கிடக்கு.
எடுத்தவங்க வீடு.
போயிடலாம்.
ஓகே, நம்ம இங்கேருந்து விடைபெற நேரம் வந்து விட்டது. இங்கேருந்து அப்படியே கிளம்புவோம். கவனம் ஜி, கவனம்.
எதுக்கு போய் உங்க வீட்டை நாங்க வீட்டு கடப்படிக்கு வந்து
யாருங்க இந்த லொக்கேஷன் எப்படிங்கண்டி ஓடி இருக்கு.
அதுதான் நீங்க சங்க போனீங்க.
எங்கே ஜி போறீங்க திரும்பி? ஆ, பஸ் ரூம் போறீங்களா? சரியா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. இங்கே ரூம்லாம் இருக்காடா அவ்வளோ போய் கேளுடி. இங்கே ரூம்லாம் இருக்கா? ரூம் இருக்கா? கோவில் தானே, ரூம் இல்லை, கோவில் தான் இருக்கு. Right, okay. கார்டனே ஒரு வீடியோ எடுக்கலாம் போல. ஃபுல் கார்டன் வடிவாக இருக்கு பார்க்கவே. ஒரு பெரிய மாமரமே ஒன்று நிற்க கொடுத்து முன்னுக்கு இருக்கு. கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இருக்கு அடுத்த. இங்கே எத்தனை மாமரம் நீங்கள் வளர்ச்சி நிற்க அப்படியே லைனா. இது இப்போ நாங்கள் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்தோம் நாங்கள். இப்போ நம்மளோட ஆனல கண்ட ஆட்டோ ஏற்கனவே 22,000 பில்லில் இருக்குது. அங்கே பாருங்க ஒரு ஜீப் ஒன்று இருக்கு, தெரியுதா? மறுபடியும் ஜீப். இது என்ன இருக்கும்? இந்த இடத்துக்கு நீங்கள் பாருங்கடா, Sammanthurai க்கு வந்து கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இருந்தால் இருக்குது ஹாஸ்டல். அதுக்கு முன்னுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த swimming pool இருக்குது ஒருத்தி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹவருக்கு 200 ரூபா. ஆனால் ஒரு ஹவர் இல்லை, நீங்கள் வளர்த்திருந்து அழகாக குளிச்சுட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸோட. நான் போக கிலோமீட்டர் Travel பண்ணிக்கிறேன், எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். டேய் நில்லு, இன்றைக்கி உங்களோட அந்த swimming pool அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்கள் கேட்போம்.
எப்படி சொல்றேன்,
எப்படி சொல் Tamil
உங்களோட வந்தது பூரா எங்களுக்கு ஃபன்னே கிடைச்சது.
ஃபன் கிடைச்சதுண்ணே?
என்ன என்ன உருட்டுற, என்ன அரட்டுற நீங்க?
இல்லை, swimming pool அனுபவத்தை கேட்டா உங்களை வந்தவர் தான் ஃபன்னே கிடைச்சுன்றா. இல்லை வேற எதுவும் உங்களோட அந்த ஆட்டோ
அவைக்கு சண்டை நீதான் இவனை நம்பி ஒன்றுல
இல்ல இல்ல, ஒரு வீடியோ ஒன்று பார்த்தா போன அப்படி பிடிச்சிட்டு
இந்த ஆளை இருந்தா 22 என்ன காசு ஆட்டோ போகணும்.
இங்க உசு பேத்துற மாதிரி உசு பேத்துருவானு கடைசியில நம்ம ஜோக்கு.
தானே உசுப்படுத்துறது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு இதான் நாங்கள் வந்து என்ட்ரன்ஸ். இப்போ
அடைக்கணும் மாதவே.
அப்படியே நம்ம கிளம்ப போகிறோம்.
300 கொடுப்பீங்க.
இதானே அந்த கேர்ள்ஸ் ஹாஸ்டல்.
அங்க ஓடியா காட்டுங்க.
அங்கே வழியாக காட்டுங்க.
நீங்க முதல் பார்த்தாலே அந்த
நீ ரோட்டை பார்த்து போங்கடா.
ஆ
கோர்ஸ் கோர்ஸ்
கோர்ஸ் நடக்கிறது,
பிடிஏ கோர்ஸ் கோர்ஸ் பிடிஏ,
கோர்ஸ் நடக்குதுண்ணா,
பயிற்சி தொழிற்பயிற்சி.
அதாவது பயிற்சி பாடசாலை.
பயிற்சி பாடசாலை என்ன? நீங்கள் கொஞ்சம் ஸ்கூல் போயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மைக்கில் சரியா விழுந்துருக்க ரெக்கார்டில் பார்ப்போம். ஓ சரி ஓகே, நம்ம சரியா.
அதுக்கு அங்கால என்ன இருக்கேன் தெரியுமா?
ஆ
டெக்னிக் காலேஜ்.
அங்கே டெக்னிக் கொடிச்சுண்ணே, அந்த தேசிய கொடி தர்றது Sri Lanka கொடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு. இது சரியான லொக்கேஷன். நீங்கள் வரணும்டா வேறு தூரத்துல நட்பட்டி முனையில் வந்தீங்கடா சம்மாந்துறைக்கு வரதுக்கு லேசாக இருக்கும். வேறு வேறு இடத்துல வராக்கள் Kalmunai யில் வாங்க பிரச்சனை இல்லை. ஆனால் நட்பட்டி முனையில் வரந்தா தூரங்கள் குறைவு. எனர்ஜி மற்ற எல்லாம் தூரம் கூட என்ன
ம் சவளக்கடையால வரலாம்.
சவள கடையால். அது இப்போ இந்த நான் சொல்கிற மாதிரி களுவாஞ்சிக்குடி அங்கே Mattakalappu வராக்கள் இருந்தா தூரத்துலேருந்து. என்ன swimming pool வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா 500 ரூபா, இங்கே வந்து தான் 200 ரூபா. சில இடங்கள் 600 ரூபா 1000 ரூபா கிட்டலாம் போகுது ஒரு இடத்த பொறுத்ததுக்கு. பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஃபன் பண்ணி குளிக்கிறதுக்கு செம்மையான இடம் தான் உண்மையாகவே நல்ல இடம். யாரா குறுக்கில் கௌசிக்க போட்டு நிப்பாட்டிச்சுக்கிறேன். என்ன எட்டுறா இது?
நம்மளும் அதுக்கு மேலே கை கொண்டுடா.
ஓண்டாப்பா கிளியர் தெரியுதா ப்ரோ? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து அலுவல் எல்லாம் முடிஞ்சு இப்போ நாங்கள் போக போகிறோம். போகிற வழியிலேயே எங்களுக்கு கொஞ்சம் பசி எளிமையில காரணத்தால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏதாச்சும் கடையில் சாப்பிடுவோம். அப்படிதான் இருந்துச்சு.
ஓ
சரி ஓகே, வேறு இடங்கள் என்ன இருக்குது உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்லாம்?
திடீர்னு கேட்டேன், என்ன சொல்ல?
திடீர்னு நான் கேட்கலாம், என்ன இடங்கள், என்ன இடங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள், நல்ல இடங்கள் சொல்லுங்களேன்.
கேட்போம். அப்ப கொஞ்சம் ஜோதிச்சு கேட்கட்டா என்ன எல்லாம் கேட்டு.
ஓ ஜோசியத்துக்கு கேளுங்க, ஜோசியத்துக்கு.
ஆ சரி போல ஜோசிச்சு ஆறுதலா கேட்கும். சரியா? இங்கெல்லாம் வேறு இடம் இல்லை சுற்றி தெரியறதுக்கு.
இதுதான் விஞ்ஞான பீடம்.
எது விஞ்ஞான கூடமா? இங்கே வாரு,
விஞ்ஞான பீடம் ஒளியில் யூனிவர்சிட்டியில் ஒரு பகுதி.
உன்னை பிளான் பண்ணி தூக்க பார்க்காண்டோ ஆட்டோலையே.
ஓண்டா நான் அப்படியே சாய் பண்ண ஐடியா பண்றான். உனக்கு என்ன செஞ்சேன் நான்?
ஒன்றும் செய்யல. அதான் உன்னை கொல்ல பார்க்க கவனம் மாதிரி. ஆனாலங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஆட்டோ ஓடுறாரு. இப்போ என்ன பிரச்சனை பார்த்தீங்களா? ஆனாலும் எனக்கு கொண்டு எங்கே சருக பார்க்காட்டு தெரியுது இல்லை. இங்கே பாரு, நான் இங்கே அதாட ப்ரோ ஆகும்.
தெரியாது.
வீட்டுக்கு போ.
அதாவது நீங்க எல்லா இடத்த அப்படியே சொல்லி வாங்க, சரியா? அதை தான் அப்ப நாங்க அடுத்தடுத்து திருப்பி வரலாம்.
ஆ அடுத்தடுத்துக்கண்ணே நீங்கள் அப்படியே நீட்டுக்கு மண்டியை விட்டி நான் காணும்.
அதாவது உங்களை வீட்டுக்கு வாரத்துக்கு நாங்க தனியா வரணும்.
என்னது தனியாக வர போகிறீங்க?
நாங்க தனியா வாரினாலும் இப்ப
என்னது வர போறீங்க?
நாங்க இப்ப தனியா வாரினோம், குளிக்க வாரினாலும் நீங்க எல்லாமே நீங்க வழி எங்களுக்கு உங்களை வழியை சொல்லி வாங்க.
ஆ ஆ அப்படி ஆ சரி.
நாங்க உங்களோட யூடியூப்பை பார்த்து நாங்க வருவோம்.
ஆ கண்டிப்பாக நீங்கள் யூடியூப்பை பார்த்து வாங்கலேன் சரியா? கண்டிப்பாக நீங்கள் வாங்க. கதையை மாற்றிட்டா பார்த்தியா? பிளேட்டை மாற்றலாம், ஆனால் இந்த அளவுக்கு மாற்றுவான்னு தெரியாது.
இது எப்படிமா
இப்போ நம்ம நேராக தான் போகணும் சரியா ஜி? இது வந்து Sammanthurai அங்கே இந்த ஏரியா என்ன ஏரியா?
நம்ம அடிச்சோமா
பட்டலையா?
இஞ்சால இது வீரமோனை, இது Sammanthurai. இஞ்சால போகுது.
அவனோட சாப்பாடு கடை
சாப்பாடு இதுக்கால வெட்டுங்க, இதுக்கால வெட்டுங்க, வலது பக்கம்.
இஞ்சால போய் வெட்டுங்க டவுன். இப்போ என்ன வெட்டு கிடப்பது?
இது கடும்பட்டு எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்தாக்களே போல முதல். இது வந்து ஒரு பிள்ளையார் கோயில் தானே?
வீரமோனை.
பிள்ளையார் கோயில் தானே இது?
ஓ
ஓ,
அவனோட புள்ளியார் கோயிலாண்ட வீரமனு
வீரமோனை பிள்ளையார் கோயில்.
அவன் அந்த மைக்கை கண்டா என்னன்னு தெரியல, தடுமாறான நின்று ஆடை என்ன தூக்கி ஏத்துவோமா?
இல்லை ஜி, இன்னைக்கு ஆடு சிக்கித்துச்சு.
எங்க
இந்த
சரி, இங்கே இங்கே ஆடை கடத்துற மாதிரி வெளிப்பாட்டான பக்கத்தில்.
ஆட்டோவும் விட மாட்டாங்க, ஆளையும் விட மாட்டாங்க.
ஓ,
ஆட்டுக்கு அடிச்சு வேண்டாம்.
வருது இல்லை ஆட்டோ கொடுத்து நடந்து பஸ் ஏறுவோம் நாங்கள் இடத்துல
ஆளு இல்லை, ஆளையும் சேர்த்து தூக்கிட்டு போயிடுவான். எனக்கு கவனமா இருக்கு உறவு. இது வந்து Sammanthurai டவுன் ஏரியா.
ஆனாலும்
இது என்ன டவுனுக்கு வந்து ஏரியா. அப்புறம் அங்கே ஷார்ட்கட் போட்டு போகலாம். ஆனால் இங்கே கடைகள் இருக்குமே, நிறைய கடைகள். ஏதாச்சும் நல்ல சாப்பாடு கடையை பார்த்து சோட்டி சைட்டாங்கடா. இவர் சிலவு தானே?
அதான்.
ஆ சரி, இடது பக்கம் நிப்பாட்டுங்க. அந்த கடைக்கு போய் வாங்கிட்டு வாங்குறது. எங்கே நிப்பாட்டணும் அந்த முடிஞ்சு
இடது பக்கம் மட்டும் வலது.
சரி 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 சரி.
இந்த கடையில் ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு நம்ம வாங்க போகிறோம்.
நிறைய காசை
சரி, நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு வாங்க. சரி சரியா
பீடியை கூட
ஜி? தான் சாப்பாடு என்ன கடை? சாப்பாடை பார்த்து கடையை உள்ள கவர் பண்ணிடுமா? என்ன வாங்குறானு இதில்? வடை ஐட்டம் எல்லாமே இருக்குது. அதுக்கு வடை,
வடரிக்கு சம்சாரிக்கு முட்டை சம்சாரிக்கு பட்டுஸ் இருக்கு.
சம்சம், முட்டை சம்சம் இருக்குது, சோடா ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டு தான் வரானுகள். ஒரு லொக்கேஷனில் இருந்து போட்டு நம்ம சாப்பிடுவோம். வரைக்கும் தின்று தானே வரான். வாங்கிட்டு போகலாம். என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
சோடா மட்டும்தான்.
அட பாவியலா,
கடையில் ஒன்றும் இல்லை நாங்கண்ணே
சோடா மட்டும் தானே வாங்கிருக்கீங்க இப்போதைக்கு?
விளைச்சி ஒட்டிக்கணும். இப்போ சுட்டு எடுத்து ஆடுறது இருந்தேன்.
ஆ,
பேக்கரி சாப்பாடு வண்டி எடுப்போமா?
பேக்கரி சாப்பாடா?
ஓ ஜேம்பாஸ் அது சாப்பிடணும் போல இருக்கு.
அந்த பான் ஐட்டங்கள் இதுகள் என்ன ஏதாச்சும் வாங்குங்க ஜி.
அதுதான்டா ஜெயம்பாஸ் மாதிரி இருக்கான் அவன்.
அவன் அப்படிதான்.
பாத்தியா தேங்கு பாத்தியா
ஐயா அசிங்கமா நான் சொல்லி போடுவேன்.
ஆமாம், வழி தெரியுமா உங்களுக்கு இதால் போகணுமெண்டு? ஆ,
இது
ரிசர்வ் ஆகிட்டா? அது நடக்கணும். ரிசர்வ் ஆயினே,
ஆட்டுக்கார ஆனது
எடுத்தோம்.
ரிசர்வ் ஆகிட்டு எவ்வளோ கிடச்சி? நம்ம 500 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சு Sammanthurai காலத்தில் ரிசர்வ் ஆகிட்டு.
சோடா குடிங்க.
என்னதான் வாங்க, அந்த ரஜிஸ்டர் ஏதோ பண்ணி சார் கேட்டோம்.
வேண்டாம்
இந்த கடை எல்லாம் கடை
ரிட்டர்ன்
சிக்னல் போட நிப்பாடும் போது சரியா?
அடி தூக்கணும் பசிக்கலாம் போனோம் இல்லாட்டி சரியா?
பாபு இதுக்குள்ளே சோட்டி சைட்டு இருக்கான போய் காண Sammanthurai இது கடைக்கு கடையில் சாமான் இல்லையா? ஒன்றையும் காணல சாப்பாடு சாமான்.
வாங்கி இது போன வீடு தான்
இங்கே வாழைப்பழம். வாழைப்பழம் கடை கிலோவில் தான் வரும் வாழைப்பழம்.
இல்லை என்ன இது என்ன ஒரு 150 ரூபா வரும். நடக்கிற கடை என்ன நாளைக்கு ஒரு 4 நாள் வாழைப்பழம் போடுங்க மாதிரி.
பெட்ரோல் அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கேருந்து வந்த வழி தான் திரும்பி போகிறோம். போயிட்டு வரது கொஞ்சம் பெட்ரோல் அடிக்கணும். எவ்வளோ தான் செட் போனது?
முன்னுக்கு
முன்னுக்கு என்ன முன்னு
முன்னோக்கோ என்னடா அது?
மூணு
அதே என்ன கதை வித்தியாசமாக காய்ச்சிப்ப.
அதையே நீங்கள் ஏதோ சும்மா அந்த மைக்கை கிட்ட கொண்டு போன வழியா ஏதோ உளர்றான் கொஞ்சம்.
ஓ
நமக்கு அப்படிலாம் தேவையில்லை. நம்மளை பார்க்குற பார்வையாளர்கள் நம்ம எப்படி இருக்கோம்.
பழம் எப்படி இருக்கல அப்படி இருந்தா சரி.
வாழைப்பழம் இருக்கு, வாழைப்பழம்.
வாழைப்பழம் வாங்க, வாழைப்பழம் வாங்க.
வாங்க வாழைப்பழம் வாங்க.
அதான் அந்த கடை முடிந்த கடை கிளிதான் வாங்க, நல்ல வாழைப்பழம் இருக்கு.
தனியாக வாழைப்பழம்
ஒண்ணு மேதல்ல
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இங்கேருந்து அப்படியே வாழைப்பழம்.
டேய் அதை பேசுதா, அதை பேசி என்ன பேசி
கூப்பிடுங்களேன் அண்ணா.
என்ன
இந்த ஆர்டர் நான்
என்ன பேசா வந்து பேக்கில் வச்சுட்டேன்.
பல்லில் அடிச்சு வந்தீங்க, பல்லில் அடிச்சு நீங்க இப்போ அடிச்சுட்டு வந்தீங்க நான் அமெரிக்கா பல்லால.
சரி பாரு பேக்கிறது முதல்
இது தரோம்.
அது
அதாவது
எவ்வளோ கிட்ட வாழைப்பழம் வாங்குறீங்க?
100 ரூபாய்க்கு.
என்ன
இல்லை காசுமார விட கொஞ்சம் விட கொஞ்சம் விட.
என்னடா வச்சுங்க காசு?
20 ரூபாய் கண்டு சிரிக்காரு.
ஆ
20 ரூபா அது காசு இல்லையா?
இல்ல இல்ல 20 ரூபாய் கண்டு இல்ல, எல்லாத்தையும் பாக்கெட் வச்சு தான் குளிச்சிக்கான்.
காசு தான் என்ன மூடடா.
20 ரூபா தெரியாதா?
அவ யுவராஜ் அவ்வளோ
அப்போ உண்ட காசை மழை சொல்லி விழுந்து 20 ரூபாயா?
தண்ணிக்கு பேச
மிதத்ததில் விட்டுதா? எவ்வளோ 5 கிலோ வாழைப்பழம்?
150 ரூபா.
150 ரூபாயாம்மா. கச்சானுங்க வருது நாளைக்கு போயிட்டு. சரி கொண்டு வா.
கலவலுக்கு சாப்பிட்றது கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
சரி சாப்பிட்றது எனக்குந்தா.
இவனை நம்மளை விட நம்மளை கூட்டிட்டு போனாங்க. அதான் கொட்டை வாங்கலட்டா
மனுஷங்கள்ரா நீங்க மறக்கலையா? மறந்துட்டாங்க.
பறக்கலையாண்டு இருக்கிற கச்சாங்கட்ட
காசு விட்றாங்க.
1 2 3 4 5 5 நம்பர்
550 ரூபா. சொரிக்கல் முனைகளை வந்துட்டு போகிறாங்க. ஒரு லொக்கேஷன் தேடி கொண்டு சாப்பிட்றதுக்கு. என்னத்தங்க இப்போ உங்களுக்கு காட்டுண்டா? எவர் ஜி அந்த முதல்ல பிடிச்ச இடம்
அது நம்ம போனது
என்ன போகணும் வேணே. இவட தான் பார்த்தீங்கன்னா முதல்ல பிடிச்சான் ஒரு பொம்பளை ஒரு
இந்த போக்கில் இடது பக்கம் ஒரு ரோட்டு வந்து வருது, அதில்
இங்கே
வீரச்சொல்லி போடுற ரோட்டா.
சரியான காற்றடிக்குதா, எதிர்காத்தடிக்குது.
சோலாக்கு
அங்கால தெரியுது இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா சாய்ந்த மருது Kalmunai காரைதீவு அந்த ஏரியா தான் அப்படியே வருது. அப்படியே ஃபுல்லாக தெரிறதுலாம்.
பட்டுதால காரத்தால
இடது பக்கம் திரும்பும் சாரதி.
யாரே இந்த மரியாதைக்குள்ள வட்டி
சாரு மரியாதை விட்டால பார்த்தியா?
இந்த தட்டு
இதில் உங்கள் இருத்துங்கள். சரி டேய் எடுங்க போம்.
அப்பா உங்க
நம்ம இவரத்த லொக்கேஷன் சரியில்லை. இவரத்த கோழி இதெல்லாம் பிடிச்சி ஒட்டிச்சுக்காங்க.
கரண்ட் வருதுடா. கரண்ட் பாஸ் ஆதானே
கரண்ட் பஸ் எங்களுடைய ஊருக்குள்ள கொஞ்சம் கரண்ட் நிற்கிற அப்பப்போ வந்து கொஞ்சம் லைனை கொடுத்துட்டு போ.
அடியோட
வந்தா நல்லா தெரியுது பாரு.
வெளில நிப்பாட்டலடோ.
என்னடா தப்பு செய்றா?
ஆனு கொஞ்சம் காது கொஞ்சம் குறைவா நீங்க
எவ்வளோ தேவைப்பட அதான்
எங்கே அந்த தட்டு கொண்ட
இந்த இருக்கு அழகான இணையில் கொண்டு போகுது.
ஆ
ஒருத்த நிப்பாட்டி போட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்ல லொக்கேஷனில் நம்ம இருந்து இப்போ சாப்பிட போகிறோம்.
வெத்தில வாங்க தேங்காய் பாதி
தேங்காய் பால்
என்னத்துக்கு என்னத்துக்கு கட் பண்ண போட்டு தேங்காய்
கற்பூர கட்டி
முதல்ல
பாலா மந்திரத்தால் ஓதி அடிக்க முதல்ல எல்லாம் கட்ட போகிறீங்களா?
மூஞ்சில காட்டுற ஜீல காட்டுற நம்மளை
இங்கெல்லாம் வெள்ளாமெல்லாம் ஃபுல்லாக வெட்டிட்டாங்க.
எங்கடா ஒரு பழமா இந்த அங்கே பாதி பரவாயில்ல.
அப்படியே அதுக்குள்ள தின்னுட்டீங்களாடா வாழைப்பழத்தை? என்ன மனுஷன்டா நீங்கள் எல்லாம். ஒரு என்ன கதலி ரப்பராது ரப்பர் கதலி வளர்த்தோம்.
ரப்பர் காதலி சாப்பிடுவாங்க. ரப்பர் காதலி
நம்ம வீடியோ எடுத்திருந்தா சண்டை பண்ணிடலாம் நம்மளே. ஃபஸ்ட்டு நம்ம இறங்க மாட்டு மாதிரி இருக்கு எல்லாம். மொத்தம் பில்லு எவ்வளோ நம்ம முடிஞ்ச?
90
ம்
90.
பெப்சிலாம் சேர்த்தா
ம்
சரிங்க. யாருக்கு
என்ன ஏன் சாப்பிட்ட நீ?
இல்லை அப்படி இல்லை. யாருக்கு? எனக்கு இல்லை, எனக்கு தான் அது 900 நாங்கள்
900 முடிஞ்சிக்க இவ்வளோ தானே?
உறவு உறவுகளோ
எல்லாம் சேர்த்தா
எப்படி பெட்ரோலுக்கு 1000 ரூபா.
சாப்பாடு கணக்க சொன்னேன்.
சரி, நீங்கள் சாரதி எதால போகணும் தெரியுமா? ரோட் தெரியுமா?
இல்ல நீங்க சொல்லுவ, நீங்க
சரி, இப்போ இவ்வளோ வந்தான், இப்போ எந்த ரோட்டில் போகணும் நம்ம?
வெப் சொல்றா நீங்க.
சரி, இடது பக்கத்தால் திரும்ப, இடது பக்கத்தால் நீங்கள்.
அலம்மா இப்போ வந்த ரோடு
நடிக்கிறடா சில விஷயம்.
இவன் பச்சை நடிகண்டா அவன்.
நானும் அப்படித்தான்.
பாரதி கன்னியம்மன் தெரியும் பாத்தியா?
இதெல்லாம் பார்க்க சிவாஜி செத்து போயிட்டார் நேரத்துல.
என்னஜி
பாரதி கன்னியம்மன் அங்கா தெரியும் பாத்தியா?
சாரதி கண்ணம்மா கோயில் அங்கே. Right, okay.
பாருங்க பாத்தீங்களா?
ஓ, பார்த்தா ஜடுங்க சாரதி போகணுமே.
என்ன மாதிரி நடிக்க இல்லைங்க கமரா.
ஓண்டா என்ன நடிப்பா நடிக்கீங்க? ஆக்ஷன்
ஆனா போன கமரா கட் பண்ணிவிட்டு பாரு.
ஆக்ஷன் வேணும் வேணும் ஆக்ஷன்.
கதைக்கிறாக்கள் ஒரிஜினல்.
நாங்க நல்லவன்.
ஓ பாத்தியா பிள்ளைகளுக்கெல்லாம்
என்ன சிரிப்புடா, சிரிப்புக்கு தாடா காசு.
2 ரூபாய் கொடுக்கலடா.
டேய் கொஞ்சம் காசை வாங்கிடுங்க அப்படியே.
சில்லறை 20 அவ்வளோ அந்த சிரிப்புக்கு. எந்த படம் நீ சொன்னீங்க அந்த முதல்ல பிடிச்சது?
இன்னும் போகணும்.
போகணும் அடுத்த. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம்.